எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அதிகம் பேர் என்கிட்ட கேட்குறீங்க, ஒரு வருஷமாக என் எனக்கு உங்கள் சேனல் காட்டலமா, ரெண்டு வருடமாக எனக்கு உங்கள் சேனல் காட்டலமான்னு சொல்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு தரம் ச அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை பெல் பட்டன் இருக்கும் இல்லைங்களா, ஆளுன்னு இருக்கும். அப்போ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரும். காஞ்சி மகா பெரியவா சொன்ன தீபம் மிக ஏழ்மையில் இருப்பவர்களை கூட பெரிய கோடீஸ்வரன் ஆக்கும், வறுமையே கிட்ட வராது, முழு மிக நம்பிக்கையுடன் ஏற்றுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா. அது என்னன்னு பார்க்கலாம். காஞ்சி மகா பெரியவா இருந்தாங்க, ஆதி சங்கரர் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவா எல்லாருக்குமே தெய்வமாகவே இருந்து, இப்போது ம காமாட்சி அம்மா கிட் காமாட்சி அம்மனை எப்படி நம்ம தரிசிக்க போகிறோமோ அதே மாதிரி காஞ்சி பெரியவாவையும் எல்லாரும் தரிசிச்சுட்டு அவர் சொல்கிற அந்த ஒரு சில வார்த்தைகளை கேட்டுட்டு வரணுன்றது ரொம்ப ரொம்ப நேரம் காத்திருந்து பார்த்துருந்த பார்த்துட்டு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கும்பல் கூடும் இடத்துல ஒரு ஒரு பூக்கார் என்ன பண்ணியிருக்காரு, ஒரே சத்தம், பூ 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 பூவுன்னு விற்கிறதுக்கு ஒரே சத்தம் போட்டிருக்காரு. அதுக்கு அங்கே இருந்தவங்க போய் சொல்லியிருக்கிறாங்க, இதை மாதிரி நீ ஏன்பா இப்படி சத்தம் போடுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, பூ விற்கணுங்க ஐயா, இதை விற்றாதான் என்னால் வந்து இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறேன், எனக்கு இந்த வியாபாரம் கூட நல்லா போக மாட்டேங்குது அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இதை காதில் வாங்கிக்கிறார் பெரியவர். பெரியவா காதில் வாங்கிக்கிட்டு அவர் சொன்ன தீபம் தான் இந்த தீபம். அவர் போட்டு மிகப்பெரிய பணக்காரராக கோடீஸ்வரராக உருவெடுத்த தீபம். இந்த தீபத்தை நம்பிக்கையோட, முழு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வீட்டில் ஏற்றுங்க. இன்னைக்கு மாலை கூட இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம், இல்லை நாளைக்கு கூட ஏற்றலாம், நம்மளுடைய விருப்பம். எப்போ வே நினைக்கிறீங்களோ இதுக்கு நே தேதி கிழமை அப்படிலாம் இல்லை. தீபம் என்பது தினந்தோறும் ஏற்றக்கூடியது தான். பார்த்திங்கன்னா மஞ்சளில் வந்து நான் பன்னீரை கலந்து தான் மஞ்சள் வைக்கிறேன், மஞ்சள் குங்குமம் மண் மஞ்சள் பொட்டு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதை நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று செய்யறதுக்காக எடுத்துருக்கிறேன். இதை முழு நம்பிக்கையோடு எப்போவுமே அவர் சொன்னதை ஒரு சிலர் வந்து இப்போ நம்ம கோவிலில் உட்காந்துக்கிட்டு இருப்போம், யாராவது திடீர்னு வந்து ஏம்மா மனக்கவலையாக இருக்க, இந்த கோவில் குளத்துல இதை வாங்கி போடுமா, இந்த இதில் இதை செய்யுமான்ட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லும் பொழுது நம்மளுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த இந்த விஷயத்துக்காகவே அவர் ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவார், ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லுவார், அதை நம்ம கேட்டுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கில் மஞ்சள் வைக்கிறேன்.
அந்த பரிகாரத்தை கேட்டு நம்ம நடந்து நம்ம வீட்லேயும் நம்ம பிள்ளைங்க எல்லாரும் நல்ல ஒரு வறுமை இல்லாத வாழ்வு வாழணும், ஏழ்மை இல்லாத வாழ்வு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேலை, இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், அந்த வேலையில் போதிய வருமானம். இப்போ அவர் சொன்ன இல்லைங்களா, அந்த பூ விற்கிற வியாபாரின்னு சொன்ன இல்லைங்களா, அந்த வியாபாரம் இடக்கிற நடக்கிற இடத்துல கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வைங்க. ஏன்னா அந்த வியாபாரம் என்பது நம்மளுடைய சொய் செய்யும் தொழிலே தெய்வம்ங்கிற மாதிரி அந்த தொழில் மேம்படணும், அந்த தொழில் விருத்தி அடையணும், நல்லா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தீபத்தை ஏற்றுங்க. அவர் சொன்ன பெரியவா சொன்ன தீபம் இது. அந்த நம்பிக்கை, அவர் மேலே உள்ள நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருமே, நான் சரி ஏன் என் மூலியமாக உங்களுக்கு சொல்ல வச்சாருன்னு கூட நினச்சி வச்சுக்கோங்க நீங்கள், சரிங்களா? எ என்னோட மூலியமாக எது எப்பவுமே தெய்வம் வந்து மனுஷ ரூபி, அதுக்காக நான் தெய்வம் கிடையாது. ஒருத்தவங்க மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து ஒரு சமிஞ்சை ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த மாதிரின்னு நம்ம கேட்டிருக்கோம். இப்போ ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு இடத்துல நின்றுட்டுருக்கோன்னா அந்த பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து நமக்கு கை கொடுப்பாங்க. அவங்க தான் அந்த நேரத்தில் நீங்கள் கும்பிடுற அந்த சிவனாக இருப்பாங்க, அந்த சக்தியாக இருப்பாங்க, பெருமாளாக இருப்பாங்க, ஆஞ்சநேயராக இருப்பாங்க, எந்த சுவாமியை நீங்கள் வணங்குறீங்களோ. இதுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த தீபம் எப்போவுமே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. முடிஞ்சவங்க நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் பணங்காசு குறைவில்லாமல் இருக்கும். நம்ம கொஞ்சம் பிரயாதனப்பட்டு அதுக்காக சாப்பிட்ற நெய்யில் தான் விளக்கேற்றணும். அதுக்காக நீங்கள் எந்த ஒரு நெய்யை வாங்கிட்டு வந்து ஏற்றக்கூடாது. இப்போ நான் சின்னதாக இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டிருக்கேன், நீங்களும் அந்த கோலத்தை போட்டே ஆரம்பிங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு தாம்பூல தட்டு இருக்குதுன்னா அந்த தாம்பூல தட்டில் இந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டு அது மேலே இந்த மாதிரி ஒரு அஞ்சு பூக்களை, நான் வந்து ஒரு அஞ்சு பூக்களை வைக்கிறேன். ஏன்னா ஒற்றை படையில் வைக்கலாம்ட்டு அஞ்சு அஞ்சு பூ வச்சு இந்த தீபத்தை நான் ஏற்ற போகிறேன். இப்போ நீங்கள் அதில் என்ன போடணுன்றது தான் அதில் ஒரு விஷயமே இருக்குது. நிறைய பரிகாரம் சொல்லியிருக்காங்க பெரியவா. அந்த பரிகாரத்தில் முதல்ல நான் போடுறது உப்பு. கல்லுப்பு என்பது மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து எடுக்கப்படுகிற அந்த மகாலட்சுமி, சாட்சாத் மகாலட்சுமியே. அந்த அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்ம ஸ்டோர் ரூம்னு தனியாக ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அதில் போயிட்டு உப்பு ஜாடி மேலே விளக்கேற்றி வச்சுட்டு வருவாங்க. அதெல்லாம் இதெல்லாம் ஒன்று தொன்று தொட்டு வந்த விஷயங்கள் தான், இப்போ நேற்றுலாம் கிடையாது. இதெல்லாம் எப்பயே வர்ற விஷயந்தான். அதில் ஒரே ஒரு உப்புக்கள், இப்போ ஒரு பெருசாக ஒரு உப்புக்கள் இருக்குது, அதை எடுத்து நான் அந்த தீபத்தில் போடுறேன். ஒரு உப்புக்கள் போட்டால் போதும். மூணு போட்டால் மூணு போடுங்க, இல்லைன்னா ஒன்று போட்டால் போதும். நான் எனக்கு பெருசாக இருந்ததுனால ஒரே ஒரு உப்புக்கள் போடுறேன். முக்கியமாக இதுதான் இதில் அந்த தாந்திரிகம். இன்னும் ஒரு விஷயம் நம்ம இதில் ஆட் பண்ணணும். கல் உப்பை போடுறோம், அதுக்கு மேலே விளக்க வைக்கிறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் நிறைய நிறைய தடவை சொல்லுவேன், இந்த விளக்கை இந்த நேரம் ஏற்றுங்க, இத்தனை நாளைக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவேன். மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். ஆனாலும் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறது இல்லாமல் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இவங்கள்ட்ட கிள இவங்கக்கிட்ட கேட்டுக்குவோம், கமெண்ட்ஸில் கேட்டு நம்ம ஏற்றிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இருக்காதிங்க.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து எப்பவுமே விளக்கேற்றி காட்டுறேன், நான் ஒன்றும் எந்த ஒரு இதுவுமே செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோவை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லதும் நடக்கும். தீபம் தான் நான் ஏற்றி காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்போது அந்த எண்ணெயில் பஞ்சு திரியே நான் போட்டுக்கிறேன். ஏன்னா திரி தான் போட சொல்லியிருக்கிறாங்க, அதனால் திரியே நம்ம போட்டுக்கலாம். இதை நம்பிக்கையோடு நீங்கள் எப்போ வேணாலும் ஏற்றி வைங்க. நீங்கள் குளித்து முடிச்சிட்டிங்கன்னா இந்த தீபத்தை மனசார மனம் முழுவதும் நம்பிக்கையோடு இன்னும் ஒரு விஷயம் ஆட் பண்ணணும் அதில், அதுதான் முக்கியமான பொருள் அது. அதுக்காக அதையும் எப்படி ஆட் பண்ணணும், எந்த மாதிரி அதை எடுத்து நம்ம டிஸ்போஸ் பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த தீபம் வடக்கு பார்த்தும் ஏற்றலாம், கிழக்கு பார்த்தும் ஏற்றலாம், மேற்கு பார்த்தும் ஏற்றலாம். மூணு திசையை பார்த்து நீங்கள் ஏற்றிக்கலாம். எந்த திசை உங்களுக்கு செட் ஆகுதுன்னு பாருங்கள். சிலருக்கு வடக்கு பார்த்து ஏற்றினா சிலருக்கு செட் ஆகாது, சில பேருக்கு மேற்கு பார்த்து ஏற்றினா செட் ஆகாது, நிறைய பேருக்கு கிழக்கு பார்த்து ஏற்றினா நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எந்த திசை வேணாலும் வச்சுக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொன்று செய்ய போகிறேன். விளக்கை ஃபஸ்ட்டு நம்ம ஏற்றிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அஞ்சு பூ உண்டு. ஒரு பூ இருந்தால் கூட வச்சு ஏற்றுங்க, அதனால் தவறு கிடையாது. என்னம்மா அஞ்சு பூ வைக்க சொல்கிறீங்க ஒரு விளக்குக்குன்னு நினைக்காதீங்க. எப்போ ஒன்றுமே நம்ம பெருசாக செய்ய செய்ய நம்ம குடும்பம் பெரிய விருத்திக்கு, பெரிய ஒரு மேல்நிலைக்கு செல்வதை கண்கூடாக பார்க்கலாம். அப்புறம் அவருக்கு இந்த விளக்கை அவர் ஏற்ற ஏற்ற நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம். அதுக்கப்புறம் அவரே வந்து அந்த கோவிலுக்கு வேண்டியது பார்த்தீங்கன்னா காமாட்சியம்மன் கோயிலில் நீங்கள் நீங்கள் போயிருப்பீங்களாம் தெரியும், எந்த ஒரு சிறப்பு தரிசனம் கிடையாது, ரூபா கிடையாது, நூறுரூவா டிக்கெட்டு கிடையாது, இரநூறுவா டிக்கெட்டு கிடையாது. எல்லாரும் ஒரே பாகுபாடு, எல்லாரும் ஒரே நேரம் நின்று பார்க்கணும், போகணும் அந்த கோவிலுக்கு. அப்போ இந்த பெரியவா இருந்து நம்மளுக்கு அந்த ஊருக்கு, அந்த ஊருக்குன்னு இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கே நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் இருக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு சி ஒரு ஒரு சித்தர்கள் இருக்க இருக்க நம்ம ஊர் வந்து பசுமையாக இருக்கும், தண்ணீர் பஞ்சம் இருக்காது. ரெண்டாவது வந்து அந்த எங்கே நான் எனக்கே எனக்கே தெரியும், ஒரு சில சித்தர்கள் அடைஞ்ச ஊரில் பார்த்திங்கன்னா இந்த க இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டு காய்ந்த மிளகாய், நல்லா வரமிளகாயாக காஞ்சி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி வைக்கணும். நெருப்பில் படாமல் கொஞ்சம் தள்ளி அந்த அந்த சூடு மட்டும் லைட்டாக பட்டால் போதும் அந்த மிள அந்த மிளகா மேலே. இதுதான் முக்கியம். முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, உப்பு விளக்கு ஏற்றிட்டு, உப்பு மேலே விளக்க வச்சு ஏற்றிட்டு ஒரு கல் உப்பை போட்டுட்டு அதுக்கு மேலே ரெண்டு காஞ்ச மிளகாய் எட்டை திரியில் படாமல் தீபத்தில் படாமல் முடிஞ்ச அளவுக்கு அழகாக ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் இந்த விளக்கை பெருசு பண்ணும் பொழுது இந்த ரெண்டு மிளகாயை மட்டும் நம்ம கால் படாத இடத்துல போட்டுடணும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் செடி நிறைய செடிங்க இருந்ததுன்னா அந்த செடியில் பிச்சு ரெண்டாக பிச்சு போட்டிங்கன்னா மிளகா செடி கூட வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.